உன் வாழ்க்கையில ஒரு ரகசியம் மறைந்து கிடக்குது. அது இந்த நட்சத்திரத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கு. ஆமாங்க, உங்க வாழ்க்கையில ஒரு ரகசியம் இருக்குது தெரியுமா? நீ எத்தனை ஆண்டுகளா முயற்சி செய்யற விஷயம் ஒரு திசையில போய்கிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு திசையில இருந்து உனக்கு ஒரு ஆற்றல் வந்து கொண்டிருக்குது. அது யாருன்னா உன் பிறந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் உன் விதியோட ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்குது. நமக்கெல்லாம் ஒரு நேரம் வரும், முயற்சி செய்றோம், ஆனா நிம்மதி கிடைக்காது. வாழ்க்கை வழி தவறுவது மாதிரி இருக்கும். ஆனா நாம யோசிச்சு பாருங்க, சில நேரம் சில விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுல கூட ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தை நம்ம நட்சத்திரம் தான் தெரியும். அது நமக்கு சொல்லுது, இப்போ இல்ல, நேரம் வருது. 27 நட்சத்திரங்கள், 27 விதமான ஆற்றல் மையங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமும் பிரபஞ்சத்துல ஒரு கோடு மாதிரி. அந்த கோடு தான் உன் குணம், உன் மனசு, உன் பாதை எல்லாத்தையும் வடிவமைக்குது. உனக்கே தெரியாம நீ எடுக்கும் முடிவுகள், நீ சந்திக்கும் மனிதர்கள், நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் எல்லாமே அந்த நட்சத்திரத்தின் ஃப்ரீக்வன்சியில தான் நடக்குது. சில நட்சத்திரங்கள் வாழ்க்கையில் ரகசிய பாதையை திறக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு இருள் வரும். அது உன்னை குலைக்காது, அது உன்னை பரிசோதிக்கும். நீ கைவிடுறியா, இல்ல அமைதியா காத்திருக்கிறியா? அந்த தேர்வை கடந்து போறவங்க தான் அந்த ரகசிய கதவு திறக்க முடியும். அந்த கதவு திறந்தா அதிசயம்தான் நடக்கும். நட்சத்திரம் உன்னை தண்டிக்க வராது, அது உன்னுள் உள்ள சக்தியை நினைவூட்ட வருது. நீயே மறந்து போன உன் திறமைய, உன் ஆற்றல, உன் பிரபஞ்சத்தோட இணைப்பா அது மீண்டும் எழுப்பும். அந்த நேரம் நீ உணர்வாய், உன் வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் காரணம் இல்லாம இல்ல. அது ஒரே ஒரு சக்தி உன்னை வழிநடத்திக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பூராடம், திருவோணம், அயில்யம், சுவாதி நட்சத்திரங்கள் புதிய சுழற்சியில் நுழையப் போகுது. இது சாதாரணம் இல்ல. இந்த காலத்தில் பிறந்தவர்களுக்கு பிரபஞ்சம் மறைச்சு வச்சிருந்த ரகசியம் வெளிவரும். அது ஒரு புதிய பாதை. வேலை, உறவு, ஆன்மீகம் எதுவாக இருந்தாலும் நீயே உணர்வாய், உன் வாழ்க்கை ஒரு புது புத்தகமா மாறுது. நட்சத்திரம் ஒரு விளக்கு மாதிரி, அது வெளிச்சம் காட்டும். ஆனா நடக்கனது நீதான். அது உனக்கு வழிகாட்டும். ஆனா மாற்றம் உன்னால தான் நடக்கும். அந்த மாற்றத்துக்கு நீ தயாரா? உன் மனசு உனக்கே சொல்றது, இப்ப நேரம் வந்திருக்கு. வாழ்க்கை ஒரு ரகசிய புத்தகம் மாதிரி. அதுல ஒவ்வொரு பக்கமும் உன் நட்சத்திரம் எழுதியது. நீ அதை படிக்க ஆரம்பிச்சா பயம் இல்ல, நம்பிக்கை மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த ரகசியம் சொல்றது, உன்னோட நேரம் வந்துடுச்சு. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஏன் பிடித்திருக்கிறது என்று கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.